Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. திருப்பூரைச் சேர்ந்த மூர்த்தி அப்படின்றவர் பல்வேறு தொழில்களை செய்து வர்றாரு. திருப்பூரை ஒட்டி அவருடைய கிராமம் இருக்குது. அங்கே வந்து விவசாய நிலம் நாலு ஏக்கரில் இருந்தது. அதையும் இவர் தான் மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருந்தார். திருப்பூரில் லாரிகளையும் வேன்களையும் வாடகைக்கு விட்டுக்கிட்டு ஒரு டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தையும் நடத்திக்கிட்டு வந்தார். திருப்பூரில் சொந்தமாக ஒரு பெரிய வீடு இருந்தது. இது போக அவர் ஒரே சமயத்தில் நாலு ஏல சீட்டுகளையும் நடத்தி வந்தார். ஒரு ஒரு சீட்டும் ஐம்பது லட்சம், ஒரு கோடி அன்பு அந்த மாதிரி பெரிய தொகையை கொண்டது. ரெண்டு ஐம்பது லட்ச சீட்டு, ரெண்டு ஒரு கோடி ரூபாய் சீட்டு. ஒவ்வொரு சீட்டும் பத்து மாதங்கள் கொண்டது. ஏல சீட்டில் சேர்ந்துருந்தவங்க ஒவ்வொருத்தருமே பெரிய முதலாளிகள் தான். சாதாரண ஆளெல்லாம் அதில் சேர்க்கறது இல்லை. நல்லா தெரிஞ்சவங்களை மட்டும்தான் சேர்த்துக்குவார். திருப்பூரில் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் சொந்தமாக செய்கிறவங்க, அதை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை தான் தன்னுடைய சீட்டில் சேர்த்துக்குவார் அவர். மூர்த்தியும் ஆறு வருஷமாக இந்த சீட்டு சிறப்பாக நடத்திக்கிட்டு வர்றாரு. எந்த பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக பணம் கொடுத்துருவார் சீட்டு முடிஞ்ச உடனே. அதனால் வந்து எல்லாரும் நம்பிக்கையோடு சேர்ந்தாங்க. ஏல சீட்டை நடத்துறது மூலமாக மூர்த்திக்கிட்டேயும் கையில் பணப்புழக்கம் நிறைய இருந்தது. ஏலெல்லாம் சிறப்பாக தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு மூர்த்தி நடத்தி வந்த ஏல சீட்டில் பிரச்சனைகள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சுது. இரண்டு ஒரு கோடி ரூபாய் ஏல சீட்டை ஏலம் எடுத்த ரெண்டு பேருக்கு அடுத்தடுத்து சோதனைகள் வந்துச்சு. ஒருவர் வெளிநாட்டுக்கு கப்பல் மூலம் அனுப்பின நாலு கோடி ரூபாய் மதிப்பு உள்ள ஜவுளிகள் போய் சேரவே இல்லை. அது எங்கே போய் மிஸ் ஆச்சு அப்படின்னு யாருக்கும் தெரியல. அதை தேடுற முயற்சியில் அவர் ஈடுபட்டதுனால அவரால் ஏல சீட்டுகளை அந்த மாத பணத்தை கட்ட முடியல. அடுத்து வரும் மாதங்கள்லேயும் அவர் கட்டுவார்ன்றதுக்கான உத்தரவாதம் எதுவும் இல்லை. இன்னொருவர் ஒரு கோடி ரூபாய் சே சே ஏல சீட்டை எடுத்துட்டு அந்த பணத்தோடையும் குடும்பத்தோடையும் ஊரை விட்டு எங்கேயோ போயிட்டார். அவர் நடத்தி வந்த பனியன் ஃபேக்ட்ரியை கடங்காரங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓடிப்போனவரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம், அப்படியே கண்டுபிடிச்சாலும் அவர்கிட்டருந்து பணத்தை வாங்கிறது கஷ்டம். அதனால் வேறு வழி இல்லாமல் மூர்த்தி தான் அந்த சீ பணத்தை கட்டி சீட்டை கண்டினியூ பண்ண வேண்டியதான சூழ்நிலை உருவாச்சு. எப்படியோ ரெண்டு மாதத்துக்கு தன்னுடைய சேவிங்ஸ்லேருந்து பணத்தை கட்டி சமாளித்தார். அதுக்கு மேலே திணற ஆரம்பிச்சிட்டார். மூணாவது மாதம் வெளியில் கடன் வாங்கி கட்டினார், சமாளித்தார். நாலாவது மாதம் லாரிகளையும் அஞ்சாவது மாதம் வேன்களையும் விற்றுட்டார். மூர்த்தி பணம் கொடுக்க வேண்டிய தள்ளாடுகிறார், சீட்டு நடத்த திணறார் அப்படின்றதுனால மற்ற சீட்டு உறுப்பினர்களெல்லாம் வந்து உஷாராயிட்டாங்க. அதுலேயும் ரெண்டு பேர் ஒழுங்காக சீட்டு பணத்தை கட்டாததுனால மூர்த்தி பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிட்டார். அவருடைய நிலத்தையும் சொந்த வீட்டையும் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாயிட்டார். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி மூர்த்தி ஆயிட்டாருன்றது தான் நிஜம். ஒரே வருஷத்தில் அடுத்தடுத்து நடந்த இழப்புகளை நான் சந்தித்த மூர்த்தி அதல பாதாளத்துக்கு போயிட்டார். ஒரு சாதாரண வாடகை வீட்டில் குடியிருக்க வேண்டிய நிலை உண்டாச்சு. டெக்ஸ்டைல் ஃபேக்ட்ரியில் சூப்பர்வைசராக வேலை பார்த்துக்கிட்டு குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். இந்த நிலையில் ஒரு நாள் மூர்த்தியோட மனைவி ஒரு பெரிய ஜோதிடரை போய் பார்க்கறதுக்கு போகிறாங்க. அதாவது மூர்த்தியினுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் காட்டுறாங்க. அவரும் வந்து பார்த்துட்டு தசா புத்தி ராசி எல்லாமே சரியாக இருக்குது, நல்லா ஒரு ஷைன் பண்ண வேண்டிய ஜாதகமாச்சே, இவருக்கு ஏன் கஷ்ட நிலைமை வந்தது, கோச்சாரப்படியும் நல்லா இருக்கே அப்படின்னு எல்லாம் சொல்லி அவருக்கு காரணம் சொல்ல தெரியல. மூர்த்தியினுடைய இன்றைய இன்றைய நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்ல தெரியல. இது ஒருவேளை அமானுஷ்ய பாதிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மூர்த்தி தான் மூர்த்திக்கு வந்து எங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு போங்க அப்படின்னு அந்த ஜோதிடர் தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஆஃபீஸ் நம்பரில் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிட்டு மூர்த்தியும் அவருடைய மனைவியும் ஒரு நாள் சென்னைக்கு வந்தாங்க. அவரை சித்தர் ஆத்மா கிட்ட உட்கார வைக்கிறோம். அவர் சொன்னார், மகனே அகம்பாவம்ன்றதுக்கு தெரியுமா அப்படின்னாரு. கேள்விப்பட்டிருக்கேங்க, அகம்பாவம் தலகணம்னு சொல்லுவாங்க அப்படின்னாரு. அதுதான் உங்ககிட்ட இருந்தது ஒரு காலத்தில் அப்படின்னோடனே அவர் க தலையை குனிஞ்சிக்கிட்டார். என்ன, நான் உன்னை அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தில் பேசலை, உன்னை பாதிப்புக்கு காரணமே அகம்பாவம்தான். உடன் பிறந்த சகோதரியே நீ அலட்சியமாக நடத்தின, அதுதான் அதனுடைய விளைவு தான் இது அப்படின்னு போட்டு உடைச்சார் சித்தர் ஆத்மா. அதாவது மூர்த்திக்கு காமாட்சி அப்படின்ற ஒரு அக்கா இருந்தாங்க. திருமணமாகி ஒரு மகனோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. கணவரும் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தார். தொழிலில் எதிர்பாராத விதமாக மூர்த்தி மாதிரி அவர் வேறு வகையில் நஷ்டப்பட்டு கடங்காரன் ஆயிட்டார். அந்த நேரம் வந்து தம்பிக்கிட்ட உதவி கேட்டால் என்ன அப்படின்னு அக்காவுக்கு ஒரு ஞாபகம் வருது. செய்வாரா செய்ய மாட்டாரான்ற ஒரு எண்ணம் தடுக்குது. அதுக்கப்புறம் நினச்சி பார்க்குறாங்க, இவர் முதல் முதல் தொழில் ஆரம்பிக்கும் போது தன்னுடைய நகைகளை கொடுத்து உதவி செய்தவங்க அந்த அக்கா. அதனால் தம்பிக்கு நன்றி உணர்ச்சி இருக்கும், கண்டிப்பாக உதவி பண்ணுவார் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து கேட்குறாங்க. இவர் வந்து மறுத்துட்டார். வந்தியா சாப்பிட்டியா போ, பணமெல்லாம் கேட்கக்கூடாது, என்கிட்ட இல்லை, உன் புருஷனுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் பத்தாது அப்படின்னு அலட்சியமாக பேசிட்டார். மூர்த்தி இன்னைக்கு நிற்கிற மாதிரி அவங்க அந்த காலத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசி கட்டத்துக்கு வந்தாங்க. தாம் செல்வாக்கோடு வாழ்ந்த ஊரில் ஒன்றும் இல்லாமல் நிற்கிறோமே அப்படின்ற அவமானம் தாங்காமல் தம்பியும் கைவிட்டுட்டாரேன்ற ஒரு கோபத்தோட மூணு பேருமே வந்து பூச்சி மருந்து குடித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதாவது நம்ம வா இறந்துட்டா பையன் அனாதையாக கஷ்டப்படுவானேன்னு சொல்லி பையனுக்கும் உணவில் தெரியாமல் கலந்து கொடுத்துட்டாங்க. இறந்து போயிட்டாங்க மூணு பேருமே. காப்பாற்ற முடியல. மூர்த்திக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. இருந்தாலும் சித்தரையா சொன்ன மாதிரி தலகணம் அகம்பாவம் இருந்ததுனால அது ஒரு பெருசாக தெரியல அக்காவுடைய மரணம். தம்பியினுடைய துரோக செயல் தான் வந்து அந்த அம்மாவுக்கு சாகரும்போது கூட மனசுலேயே இருந்தது. இப்படி கைவிட்டுட்டானே கைவிட்டுட்டானே நம்மளை உதவி பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே உயிர் போனதுனால அந்த ஆத்மாவுக்கு பழிவாங்கிற எண்ணம் பலமாகவே இருந்தது. அந்த ஆத்மா தான் வந்து சீட்டு நடத்துகிறவங்களெல்லாம் கெடுத்து அவங்களுடைய பிஸ்னஸை கெடுத்து சீட்டு கட்ட முடியாமல்லாம் பண்ணது அதுதான். தாங்கள் எந்த நிலைமைக்கு ஆளானமோ அதே ஆள நிலைமைக்கு தம்பி ஆளாக்குனது உன் ச சகோதரியின் ஆத்மா தான் அப்படின்னு போட்டு முடித்தார் சித்தர் ஆத்மா. இவர் கண்ணீர் விட்டார் மூர்த்தி. என்னை காப்பாற்றுங்க சாமி, எனக்கு வேறு வழி தெரியல, நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்தது உண்மைதான், அகம்பாவம் தான் காரணம், ஒப்புக்கொள்கிறேன், என்னை எப்படியாவது உதவி செய்யுங்க அப்படின்னார். சரி, வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது, நான் பார்க்குறேன், உன் தலையெழுத்தை மாற்ற முடியுமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பரிகாரங்கள் சொன்னார், சில பூஜை முறைகள் சொல்ல சொன்னார், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னார். அதெல்லாம் ஒப்புக்கொண்டு அவர் வந்து சென்றார் மூர்த்தி. எல்லாத்தையும் முறையாக செய்த பிறகு மாறுதல்கள் தெரிய ஆரம்பிக்குது, கொஞ்சம் பிரச்சனைகள் குறையுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணார். இப்போ நலமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
என்னதான் வசதி வாய்ப்புகள் வந்தாலும் தன் சுற்றம் சூழ வாழணும், உறவினர்களையும் நண்பர்களையும் அரவணைச்சு போகணும், அதுதான் நல்ல குணன்றது இந்த சம்பவத்தின் மூலமாக நான் உணர்ந்து கொண்டேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
திருக்கோயிலூர், விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோயிலூர்லேருந்து செல்வகுமார் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு. மணிவாசகர், மாணிக்க வாசகர், பட்டினத்தார் சொன்ன பிறவி அறுத்தல் அப்படின்னா என்ன? மறுபிறவியை தள்ளி போட முடியுமா? இறைவன் ஒளி ரூபமாக இருக்கான்னு சொல்கிறீங்க, ஆவிகள் உலகத்துலேயும் அதே மாதிரி தான் ஒளி ரூபத்தில் க பார்க்க முடியுமா இறைவனை அப்படின்றது தான் இவருடைய கேள்வி. நம்மளுடைய முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பிறவி கொடுக்கப்படுகிறது அப்படின்னு பலமுறை நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு பிறவியில் செய்கின்ற, கடந்த பிறவியில் செய்கின்ற நல்லவை கெட்டவைகள் கர்ம பதிவுகளாக நம்முடைய ஆத்மாவில் இணைக்கப்பட்டு உடல் கொடுக்கப்பட்டு புதிய உடல் புதிய பிறவி கொடுக்கப்பட்டு அது அனுப்பப்படுகிறார்கள். ஒருவருக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்குமே இது பொருந்தும். அதாவது முற்பிறவியில் செய்த நல்லவை கெட்டவைகளுக்கு ஏற்பவே வாழ்க்கை சம்பவங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. அதை தெரிந்து கொள்ளும் அமைப்பின் பெயர்தான் ஜோதிடம், ஜாதகம்னு சொல்லப்படுது. அந்த கர்மாவை குறைச்சிக்கிட்டு மேலும் கர்மா சேர்க்காம சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழணுன்ற ஒரு நோக்கம்தான் இதனுடைய இந்த பிறவிக்கு அனுப்பப்படுவதன் காரணம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு பிறவியிலையும் வந்து அதை வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறான நடவடிக்கைகளால் மேலும் மேலும் கர்மாவை சேர்த்து கொள்கிறோம். எவ்வளோ கர்மா குறைகிறதோ அதே அளவுக்கு கர்மா ஈக்குவலாக சேருகிறது, புதிய கர்மா. இதனால் பிறவி வந்து மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் இன்றைய நிலைமை. இந்த கர்மா குறைய குறைய தான் வந்து பிறவியற்ற நிலையை நோக்கி நம்ம அடி வைக்கிறோம். எப்படின்னா, சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழ ஆரம்பித்தா கர்மா வந்து குறைய ஆரம்பிக்கும், புதிய கர்மா சேராமல் தடுக்கப்படும். அந்த மாதிரி தடுக்கப்படும் போது ஒரு நூறு பங்கு கர்மா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க.
ஐம்பது ப பங்கு குறைஞ்சிதுன்னா பரவாயில்ல. அடுத்த ப புதிய கர்மா சேராமல் இருந்ததுன்னா பரவாயில்ல. அடுத்த பிறவியில் அந்த ஐம்பது கர்மா வந்து கொஞ்சம் குறையும். இந்த மாதிரி ஒரு ஒரு பிறவிலையும் கர்மா குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னா அதுக்கப்புறம் கர்மாவே இல்லாத நிலைமை வரும். அப்போது வந்து அந்த பிறவி ஆன்மீக பிறவியாக இறைவன் படைப்பான். அந்த ஆன்மீக பிறவியில் தான் வந்து மேலும் கர்மா இல்லாமல் வாழ்ந்து இறைவனை நோக்கி பயணம் இருக்கும் நம்மளுடைய பயணம். இதுதான் பிறவியற்ற நிலை. இது வந்து ஒரு பிறவியில் நினைக்கிறது இல்லை, நடக்கிறது இல்லை. படிப்படியாக படிப்படியாக தான் இது இந்த நிலை உருவாகும். இந்த அடிப்படையை நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிற மறுபிறவியை தடுக்க முடியுமா, தள்ளி போட முடியுமான்றது இவருடைய கேள்வி. முடியும். ஆவிகள் உலகத்தில் நல்ல பா புண்ணிய லோகத்தில் இருக்கக்கூடியவங்க, நிறைய புண்ணியங்களை செய்தவங்க, பவர்ஃபுல்லான ஆத்மாக்கள் நினச்சா எப்போ பிறவிக்கு வருமோ வரணுன்றதை அவங்களே தீர்மானிக்கலாம். அப்பா அம்மாவையும் அவங்களே தேர்ந்தெடுக்கலாம். அதுக்கான முழு உரிமை அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் ச வசதிகள் அங்கே இருக்குது. எல்லா ஆத்மாக்களுக்கும் இந்த நிலை கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். புண்ணிய லோகத்தில் மிகப்பெரிய புண்ணியவான்களுக்கு மட்டும்தான் இந்த வழிமுறைகள் கடைபிடிக்கிறதுக்கு விடு விடுவாங்க. அதே சமயத்தில் ஒளி ரூபமாக க இறைவனை தரிசிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறார். அதாவது ஒளி ரூபமான்றது இங்கேயும் வந்து எல்லாரும் பார்க்கறது இல்லை. ஆன்மீக வழியில் ரொம்ப மேல் மேம்பட்டவங்க தான் வந்து இறைவனை ஒளி வழி வடிவத்தில் பார்க்குறாங்க. அதே சமயம் அங்கே போனாலும் அதே எல்லா ஆன்மாக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடையாது. அங்கேயும் இருக்கக்கூடிய புண்ணியலோக ஆ ஆவிகள்லேயும் நல்ல உயர்ந்த நிலையில் உள்ளவங்களுக்கு தான் அந்த வசதி வாய்ப்பு உண்டு. ஆக எல்லாத்துக்குமே புண்ணியங்கள் தான் தேவை. இந்த கருத்தை சிந்தனை பண்ணி இப்போ இருக்கிற பிறவியிலேயே வந்து வாழ்க்கையை நல்லா சீர்தூக்கி பார்த்து வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளுங்கள், பாவத்தை சேர்ப்பதை தவிருங்கள் அப்படின்னு வேண்டுகோள் விடுக்கிறேன். சென்னை புரசைவாக்கத்திலிருந்து பார்த்திபன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு. இராணுவத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் தன்னுடைய தாய்நாட்டின் உத்தரவின் பேரில் மற்ற நாட்டில் கலவரத்தையோ கலகத்தையோ ஏற்படுத்தினால் அல்லது ம அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொலை செய்தால் தீவினை சேருமா அல்லது தேசப்பற்று ஆகிவிடுமா? உளவு அதிகாரிகள் தன் தாய் நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணித்த வரலாறும் உண்டு. திருக்குறளில் ஒற்றர்கள் அப்படின்ற ஒரு தனி அதிகாரமே உண்டு.
இது வந்து எப்படி அவங்களுக்கு கர்மா கணக்கில் வருமா அப்படின்னு கேட்குறாரு இந்த பார்த்திபன். வராதுங்க. நான் ஏற்கனவே பழைய கேள்வி பதிலில் எடுத்து பாருங்கள், ஒன்று சொல்லியிருக்கேன். தூக்கு தண்டனை நிறைவேற்றுகின்ற ஒரு அதி அந்த தூக்குகளிடம் மனிதருக்கு கர்மா கிடையாது. தூக்கு தண்டனை அளித்த நீதிபதிக்கு கர்மா கிடையாது. போலீஸ் என்கவுண்டரில் சுடு சுட்டு கொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எதுவும் கர்மா வராது. ஏனென்றால் அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்கிறாங்க. இதில் கர்மாவுக்கு இடமே கிடையாது. பயப்படாமல் கடமையை செய்யணும். ஒரு நா இரண்டு நாடுகளுக்குள்ளே சண்டை நடக்கும்போது ரெண்டு பக்கமும் சாகுறாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் சுட்டுக்கிறாங்க. உயிரோடு இருக்கிறவங்க வந்து பல பேருக்கு அவங்களுடைய துப்பாக்கி சூட்டினால எதிராளியில் பல பேர் இறந்துருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கர்மாலாம் வராது. கர்மா அப்படின்றது மற்றவங்க பாதிக்கப்படும் போது நமக்கு கர்மாவாக வரும். நம்மால் மற்றவங்க பாதிக்கப்படும் போது தான். இதில் வந்து பாதிப்பு இல்லையான்னு நீங்கள் கேட்கலாம். இதில் பாதிப்பே கிடையாது. அவங்கவுங்க கடமையை தான் செய்கிறாங்க. கடமையை செய்யும்போது இதில் அவங்க தவிர்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு கர்மா வரும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.